ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான முறையில் இந்த வெயில் நேரத்தில் சொரக்காயை வச்சு போ கூட்டு செய்ய போகிறேங்க. பருப்பே போடாமல் சூப்பராக நல்ல ஹெல்த்தியாக ஒரு சிம்பிளான ர ரெசிபி சொரக்காய் கூட்டு பருப்பு வே போடாமல் வைப்பது எப்படி வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுபா வீடியோவுக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வெயில் நேரத்தில் நீர் நீர் எவ்வளோ நீர் இருக்கிறோ அந்த காய்கறி தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த வகையில் ரொம்ப ரொம்ப இந்த வெயில் நேரத்தில் சிறந்தது சொரக்காய். கூட்டு வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், துவையல் அரைக்கலாம், கடையலாம், சாம்பார் வைக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஜூஸாக போட்டு குடிக்கலாம். தொப்பை குறைக்கிறதுக்கெலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு சொரக்காய் தேவையோ அந்த அளவுக்கு சொரக்காய் வாங்கி அந்த ஸ்கின்னை மட்டும் லைட்டாக அப்படியே ரிமூவ் பண்ணிடுங்க. நைஸாக தான் இருக்கும், அதனால் போட்டு வரட்டு வரட்டு சதையை எடுத்துடாதீங்க. கொஞ்சம் நைஸு சொரக்காயாக இருந்துச்சுன்னா அந்த விதையோடய நீங்கள் யூஸ் பண்ணலாம், விதை ஒன்றும் பண்ணாது. கொஞ்சம் முத்துன சொரக்காயாக இருந்தால் தான் விதையை மட்டும் ரிமூவ் பண்ணணும். மற்றபடி வெ ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? இன்றைக்கி இதை பாதியை வந்து நான் பொரியல் பண்ணி காமிக்க போகிறேன், பாதியை சட்னி வேறு அரைக்க போகிறேன் நாளைக்கு காலையில். அதனால பாதியை எடுத்து வச்சாச்சு. ஓகே, இப்போ தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு எத்தனை துண்டாக வேணுமோ அத்தனை துண்டாக வெட்டி அதுக்கப்புறம் அவங்கள என்ன செய்கிறீங்கன்னா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஓகேவா? எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த கத்தியில் நறுக்கிறத விட அருகாமனையில் நறுக்கிறதா கட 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 நின்றுக்கிட்டே அருகாமனையில் நறுக்கி தள்ளிடுவேன். இந்த கத்தியில் நறுக்கிறதெல்லாம் பாப்பா தான் நறுக்குவாங்க. எனக்கு வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுனால நான் நறுக்கிறேன் காய்கறி. இல்லாட்டி பாப்பாவை கொடுத்தா கட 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 கடன்னு வெட்டி தள்ளிடுவாங்க டேபிளில் வச்சு. ஓகேவா? இப்போ இது மாதிரி எல்லா காயையும் நான் வெட்டிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சைஸில் வெட்டிக்கோங்க. சின்ன சைஸாக வெட்டிட்டோம்னா நம்ம இதுக்கு தண்ணி கூட சேர்க்க போகிறதில்ல, அதெல்லாம் டக்குன்னு வந்துடுவாங்க. ஒரு கொதி தான், அப்படி அடுப்பை பற்ற வச்சு வச்சிங்கன்னா ஒரு கொதியில் அப்படியே சுருண்டு வந்துடுவாங்க. நீர் காயில் அவ்வளோ நீர் இருக்குதுல. இந்த மாதிரி எல்லாத்தையும் நறுக்கி எடுத்துக்கலாம். ஓகேவா? எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக நான் உதுத்து விட்டுக்கிறேன். மொத்தமாக வச்சு கட் பண்ணதுனால அப்படியே கும்பலாக இருக்காங்க. கும்பலாக கோரஸ் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி கூட்டத்தில் தெரியாமல் போயிடுவாங்க. தனித்தனியாக இருந்தால் தான் அவங்க தனித்தனியாக யார் அப்படின்னு எல்லாருக்கும் நிரூபிக்க முடியும். கூட்டத்தோடயே இருந்துட்டு கூட்டமாக போயிடக்கூடாது. அந்த கூட்டத்துலேருந்து தனியாக வந்து நிரூபிக்கணும், தனியாக இருக்கிறோம் அப்படின்ட்டு. ஓகேவா? இது மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. ஓகேவா? முடிஞ்சிருச்சு. கேஸை ஆன் பண்ணிக்கோங்க, வானலி வச்சுக்கோங்க, ஆயில் ஊற்றிக்கோங்க, கடுகை போடுங்க, கடுகு பொரியட்டும், உளுந்தை போடுங்க, உளுந்தும் பொரியட்டும், ரெண்டும் நன்றாக சிவக்கட்டும். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. கடுகு நல்லா வெடிக்கணும், இல்லாட்டி கசக்கும். ஓகேவா? இதில் வந்து யாருமே சேர்க்க மாட்டாங்க. ஜீரகம் சேர்த்துக்கோங்க, ஒரு பத்தே பத்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும், இன்னும் குளிர்ச்சியாக இருக்கும் வெயிலுக்கு. பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலையை சேர்த்துங்க. சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் இருக்குல்ல, அவங்கள உடச்சி ஒரு மிளகாயை ரெண்டாக மூணாக உடச்சி அவங்களையும் சேர்த்துங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கணும். எப்படி இருக்கணும்? சிம்லேயே இருக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. எப்போதுமே வெங்காயத்தை போட்டோன்னா அடுத்தடுத்த காயெல்லாம் கொட்டிடாதீங்க. நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கொஞ்சம் செவந்தாங்கன்னா அவங்க வந்து டேஸ்ட்டு கொடுப்பாங்க. அதுக்கு தான் அவங்கள செவக்க விடுறது. ஓகேவா? நல்லா செவந்துக்கிட்டோம். அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம நறுக்கி வச்சுருக்க பாருங்க சொரக்காய் நல்லா அலசி கிளசி தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி சூப்பராக அவங்கள ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அவங்கள உள்ளே இறக்கி விட்ருங்க. இப்போ அவங்கள இறக்கியாச்சு. ஆனால் இவங்க வந்து சீக்கிரத்தில் வந்துடுவாங்க. அப்படி ஒரு சுருட்டு சுருட்டினோடனே அப்படியே சுருண்டு போயிடுவாங்க. இந்த சொரக்காயில் இறால் போட்டு வச்சுருக்கீங்களா நீங்கள்? அப்பா வேறு லெவலுங்க. சொரக்காயில் இறால் போட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அது கத்திரிக்காய் முருங்கைக்காய் கருவாடு சொரக்காய் போட்டு குழம்பு வச்சா அப்பப்பா ம் வீடே மணக்கும், அப்படி இருக்கும். ரெண்டு நாள் வச்சு திங்கலாம், மூணு நாள் கூட வச்சு திங்கலாம், சூப்பராக இருக்கும் தெரியுமா? அந்த காலத்துலலாம் ஒரு வாரத்துக்கு வச்சு திம்பாங்க பழைய குழம்புலாம், அவ்வளோ மணமாக இருக்கும். சுண்டை வச்சு சுண்டை வச்சு திங்க திங்க சூப்பராக இருக்கும். இப்போ க மத்தியானம் செஞ்சு ராத்திரி சூடு பண்ணாட்டி ஊசி போயிடுது, கெட்டு போயிடுது. ஏன்னா இப்போ விறகடுப்பில் சமைச்சாங்க, கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ கேஸுனால கெட்டு போகுது. ஓகேவா? தேவையான உப்பை தெளித்து தண்ணி தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா சுருள சுருள வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் எல்லா தூளுமே சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் அதில் ஒன்று சேர்ப்பேன், அதுதான் ஃபைனல் டச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் என்ன சேர்க்கணும் அதுதான் டேஸ்ட்டும் சுவையும் கொடுக்கும். ஓகேவா? மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லா தூளையும் சேர்த்து சிம்லேயே வச்சு அந்த மசாலா வாடை போனதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறேன், வருது வருது, என்ன சேர்க்க போகிறேங்கிறது வருது வருது வந்துடும் பாருங்கள். பால் காய்ச்சி ஆற வச்சுனா பால், இது யாருமே சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் சேர்த்து மட்டும் இதை செஞ்சு பாருங்கள். சொரக்காயில் ஐயோயோ வேறு லெவலுங்க போங்க. இன்றைக்கி அருமையாக இருந்துச்சுங்க. அது என்ன குழம்பு தெரியுமா? முட்டை கோலா உருண்டை குழம்பு வச்சு இந்த சொரக்காய் இது மாதிரி பொரித்து வச்சு சைடில் அப்பளத்தை வச்சு சாப்பிட்டோம் பாருங்கள், வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் இப்போ கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை என்ன வீட்டில் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம தண்ணியே ஊற்றலை, பால் தான் ஊற்றிருக்கோம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாம்பார் சாதம், தயிர் சாதம், காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அல்டிமேட்டாக இருக்குங்க. வெயில் நேரத்தில் சொரக்காய் சீப்பாக எங்கே பார்த்தாலும் கிடைக்கிது. கண்டிப்பாக வாங்கி செஞ்சு பாருங்கள். வெயில் நேரத்தில் சேர்த்துக்கங்க. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.